நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம அந்த விக்ரமாதித்தன் கதை புதிர் கதைகளுடைய பார்ட் 2 பாகம் 2 வந்து இன்னைக்கு வந்து நம்ம வந்து சந்திக்கிறோம். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம வந்து அந்த அந்த புதிர்க்கான விடை என்ன அப்படின்றத வந்து ஃபர்ஸ்ட் சொல்லிடுவோம். ஏன்னா போன எபிசோட்ல சொன்னேன், நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. வாட்ஸ்அப்பில் மெயினாக வாட்ஸ்அப்பில் நிறைய கமெண்ட்ஸ் வந்து வந்துருந்துச்சு. ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஒரு 50-60 பேர் வரைக்கும் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஆனால் ஆக்சுவலாக அதில் ஒரிஜினல் ஆன்சர் வந்து ஒரே ஒரு ஆள் தான் சொன்னார். அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சித் அப்படின்றவர் தான் சொன்னார். அவர் வந்து என்னுடைய நண்பர் தான், கூட வந்து ஒர்க் பண்ணவர். ஸோ அவர் மட்டும் சரியான பதிலை வந்து அக்யூரேட்டாக அப்படியே சொன்னார். ஆக்சுவலாக அவர் எந்த அளவுக்கு யோசிச்சிருக்காரு அப்படின்றது உண்மையிலேயே இதுக்கு முன்னாடி கதை கேட்டிருக்காரா அப்படின்றது தெரியல. பட் இருந்தாலும் அவர் சொன்ன ஆன்சர் வந்து அந்த அளவுக்கு வந்து யோசிச்சு வந்து கரெக்டான ஆன்சர் வந்து சொல்லியிருந்தார். உண்மையிலேயே அங்கே விக்ரமாதித்தன் என்ன ஆன்சர் சொன்னாரோ அந்த ஆன்சர் வந்து சொல்லிட்டாரு. ஸோ இந்த போன எபிசோடுக்கான உண்மையான விக்ரமாதித்தன் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ரஞ்சித் அவர்கள் தான். சரிப்பா, போன கேள்விக்கான விடை என்ன அப்படின்றத சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்றீங்களா? ஓகே, அதையும் சொல்றேன். போன கொஸ்டின் நம்ம என்ன வச்சிருந்தோம் அப்படின்னா, ஒரு பொண்ணு வந்து இறந்துருச்சு. அந்த இறந்த பொண்ணை வந்து இருக்கிற அந்த எலும்பு சாம்பலை வச்சு வந்து ஒருத்தன் வந்து உயிர்ப்பிச்சு கொடுத்துட்டான். ஆனா இப்ப இந்த பொண்ணு வந்து உயிரோட வந்துருச்சு. ஸோ இந்த பொண்ணு வந்து இப்ப 3 பேர்த்துல வந்து யாருக்கு சொந்தம் அப்படின்றதான் போன வாரத்துல வந்து நம்ம வச்ச கேள்வி. ஸோ இதுக்கு விக்ரமாதித்தன் பதில் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒருத்தன் போய் இந்த எலும்பு இந்த சாம்பலெல்லாம் வாங்கிட்டு போய் அந்த மந்திரத்தை சொல்லி உயிர்ப்பிக்க வச்சான்ல, ஸோ அவன் வந்து அந்த பொண்ணை வந்து மறுபிறவி, அதாவது இன்னொரு தடவை வந்து பிறக்க செஞ்சிருந்தான். ஸோ அவன் வந்து அப்பஸ்தானம் வருது. ஸோ கண்டிப்பா வந்து அப்பஸ்தானத்துல இருக்க ஒருத்தன் வந்து அந்த பொண்ணை வந்து கட்டிக்க முடியாது. ஸோ வந்து அவனும் கிடையாது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, ஒருத்தன் வந்து எலும்பெல்லாம் வச்சு இந்த காரியங்கள் இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தான்ல, ஸோ அந்த மாதிரி எலும்பெல்லாம் வச்சு காரியம்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவன் வந்து பையன் முறை தான் வரும். ஸோ அவனுமே வந்து இந்த பொண்ணை கட்டுறதுக்கான வாய்ப்பு வந்து கிடையாது. ஸோ மொத்தம் 3 பேர் இருந்தாங்க, அதுல 2 பேர் அவுட்டு. ஸோ இப்போ வந்து இருக்கிற அந்த சாம்பல் மேல படுத்துட்டு இருந்தால அவன் ஒருத்தன் தான். ஸோ அவனுக்கு தான் வந்து அந்த பொண்ணு வந்து சொந்தம் அப்படின்றதான் விக்ரமாதித்தனுடைய பதிலும். நம்ம போன எபிசோடோட விக்ரமாதித்தன் ரஞ்சித் அவர்கள் கூறின விடையும் இதே தான். ஓகே, இப்போ இந்த வாரத்திற்கான வேதாளம் என்ன புதிர் போடுது அப்படின்றத வந்து நம்ம வந்து பார்த்துருவோம். ஸோ போன எபிசோட சொன்ன மாதிரி இதே மாதிரி விக்ரமாதித்தன் வந்து சரியான ஆன்சர் சொல்லிட்டாரு. சரியான ஆன்சர் சொன்ன அடுத்த நிமிஷமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேதாளம் வந்து உடனே ஓடி போய் வந்து அந்த முருங்கை மரத்திலே வந்து ஏறிக்கிச்சு. ஸோ வழக்கம் போல தன்னுடைய முயற்சியில வந்து சற்றும் தளராத விக்ரமாதித்தன் வந்து திரும்ப போய் அந்த வேதாளத்தை அடிச்சு திரும்ப வந்து தோல்ல போட்டு அப்படியே நடந்துகிட்டே இருக்காரு. ஸோ அந்த வேதாளம் வந்து திரும்ப சொல்லுது, இங்க பாரு விக்ரமாதித்தா, இப்போ நான் வந்து உன்கிட்ட வந்து இன்னொரு புதிர் கேள்வி கேட்க போறேன். அதற்கான பதிலை வந்து நீ சொல்லாம இருந்தாலோ தாமதமானாலோ பதில் தெரியாம இருந்தாலோ கண்டிப்பா வந்து உன்னுடைய தலை வந்து வெடிச்சிடும் அப்படின்ற மாதிரி வந்து வழக்கம் போல அது சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லிடுச்சு. ஸோ சொல்லிட்டு இப்போ அதனுடைய கதையை வந்து ஆரம்பிக்குது. என்ன மாதிரி கதை ஆரம்பிக்குதுன்னா, ஸோ இப்போதான் வந்து வேதாளம் சொல்லக்கூடிய கதையை சொல்றேன், நல்லா கவனமா கேட்டுக்கோங்க. அப்பதான் வந்து என்ன சொல்லணும் அப்படின்ற விஷயம் வந்து உங்களுக்கு வந்து என்ன ஆன்சர் சொல்லலாம் அப்படின்ற விஷயம் வந்து உங்களுக்கு வந்து நல்லா புரியும். ஓகே, இப்போ வந்து அந்த வேதாளத்தின் கதையை பார்க்கலாம். விடார நாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடு இருக்கு. ஸோ அங்க வந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசர் வந்து மிக அருமையா வந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்காப்புல. மக்களுக்கு வந்து எந்த குறையுமே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து செல்வ செழிப்பான ஒரு ஆட்சியை தான் வந்து அந்த மக்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ அந்த ஏரியால இருக்க அந்த அரசனுக்கு வந்து இன்னொரு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, அவருக்கு வந்து எல்லா கலைகளுமே தெரியும். இப்போ 64 கலைகள் சொல்றாங்களா, அந்த எல்லா கலைகளுமே தெரியும். அந்த எல்லா கலையிலுமே வந்து சிறந்து விளங்குவாப்புல. மெயினா வந்து அந்த கலைகள்ல மற்ற யாருக்கா தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா அவங்களை கூப்பிட்டு வந்து ரொம்பவுமே பாராட்டுவார். இப்போ வந்து உனக்கு பாட்டு பாட தெரியும்னா உனக்கு பாட்டு பாட கூப்பிட்டு வச்சு பாட வச்சுட்டு நல்லா பரிசு பொருட்கள் தருவார். உனக்கு சிலம்பம் சுத்த தெரிஞ்சா நல்லா சிலம்பம் சுத்தி காட்டு பண்ணுவார். சுத்தி பார்த்துட்டு நல்லா இருந்துச்சு அப்படின்னா பரிசு பொருட்கள் தருவார். ஸோ அந்த மாதிரி எப்பயுமே வந்து அந்த டேலண்ட்டை வந்து அவர் வந்து அதுக்கான அங்கீகாரம் வந்து எப்பயுமே வந்து அவர் கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அரண்மனைக்கு வந்து ஒரு 3 பேர் வரானுங்க. இந்த 3 பேர் வந்துட்டு, கதை நல்லா கேட்டுங்க, 3 பேர் வராங்க. இந்த 3 பேர் வந்துட்டு அந்த அரண்மனையில இருக்க அந்த ராஜா கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி எங்களுக்கும் ஒரு டேலண்ட் இருக்கு. ஸோ இதை நான் வந்து உங்களுக்கு வந்து காட்டுறேன், இது என்ன திறமைன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன், இதை பார்த்துட்டு நீங்க எங்களுக்கு ஏதாவது ஒரு பரிசு பொருட்கள் வழங்குங்க அப்படின்ற மாதிரி வந்து அந்த ராஜா கிட்ட வந்து இந்த 3 பேரும் சேர்ந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. உடனே வந்து அந்த ராஜா என்ன சொல்றாரு, ஓகே அப்படியா, உங்க 3 பேருக்கு என்ன திறமை இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. முதல் இருக்கவன் சொல்றான், நான் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா சுவையறிதல், அதாவது வந்து அந்த சாப்பாடுனுடைய அந்த சுவையறிதல் இருக்குல்ல, அதுல வந்து நான் வந்து பெரிய எக்ஸலண்ட் அப்படின்ற மாதிரி சொல்றான். இன்னொருத்தன் வந்து என்ன சொல்றான் அப்படின்னா, நான் வந்து பெண் சுகம் அறிதல், அதுல வந்து நான் வந்து மிகப்பெரிய எக்ஸலண்ட் அப்படின்றான். மூணாவது இருக்கவன் என்ன சொல்றான் அப்படின்னா, நான் வந்து தூங்கும் போது வந்து எதுனாலும் கண்டுபிடிச்சிருவேன், ஸோ அந்த அளவுக்கு வந்து நான் வந்து எக்ஸ்பர்ட் அப்படின்ற மாதிரி வந்து ஆள் ஆளுக்கு வந்து ஒரு ஒரு டேஸ்ட்டை வந்து கண்டுபிடிக்கிற அளவுக்கு வந்து ஒரு டேலண்டானவன் இருக்காங்க. ஸோ உடனே வந்து இந்த ராஜா வந்து நீ டேலண்ட்னு சொல்லிட்ட, ஃபர்ஸ்ட் ராஜா ப்ரூவ் பண்ணணும்ல. ஸோ ராஜா என்ன சொல்றாரு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இருக்கவனை கூப்பிடுறாரு. ஃபர்ஸ்ட் இருக்கவன் என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னா, வந்து சுவை எறிதல், அதாவது சாப்பாடுல இருக்க எந்த டேஸ்டா இருந்தாலும் கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்கல்ல. ஸோ அவனுக்கு வந்து கூப்பிட்டு வச்சு நல்லா சாப்பாடுகள் எல்லாமே வந்து நல்லா போட்டு அவனை வந்து சாப்பிட வைக்கிறாங்க. ஸோ ரெண்டாவது இருக்கவன் வந்து அந்த பெண் சுகமறிதல் இருக்கான்ல, ஸோ அவனுக்கு வந்து அந்த அந்த புறத்துல இருந்த ஒரு பெண்ணை வந்து நல்லா பயங்கரமா வந்து அலங்காரம்லாம் பண்ணி நல்லா வாசனை திரவியங்க எல்லாம் போட்டு அவனுடைய ரூமுக்கு வந்து அன்னைக்கு ஒரு நாள் இரவுக்கு வந்து அவனுக்கு வந்து கொடுத்துட்றாங்க. மூணாவது இருக்கவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவன் வந்து தூங்குற சுகம் அறிகிறான்ல. ஸோ அவன் வந்து என்ன பண்றாங்கன்னா, அவனுக்கு அந்த உலகத்திலே மிக காஸ்ட்லியான விலை உயர்ந்த ஒரு மெத்தையை வாங்கி கொடுத்துட்டு, இந்தப்பா இதுல நல்லா தூங்குப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. இப்போ 3 பேருமே அடுத்த நாள் வந்து ராஜா கூப்பிட்டு விடுறாரு. இப்போ 3 பேருக்குமே ஒரு சில விஷயங்களை கொடுத்துட்டாரு. இப்போ 3 பேருமே அடுத்த நாள் வந்து கூப்பிட்டு விடுறாரு. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட்ல இருக்கிறவன்கிட்ட வந்து ராஜா கேட்கிறாரு, என்னப்பா நேற்று சாப்பிட்டியா அப்படின்னோடனே, சாப்பிட்டேன், ஆனா சாப்பாடு ஒன்றும் சரியில்லை, அதுல வந்து புனவாடை அடிக்குது அப்படின்ட்டான். புனவாடை அடிக்குதா? இல்லையப்பா, நம்ம இதுல சமைச்சாதானே. இல்லைங்க புனவாடை அடிக்குது அப்படின்ட்டான். உடனே வந்து எப்படி கண்டுபிடிச்சான் அப்படின்ற மாதிரி எல்லாருக்குமே ஒரு கன்ஃபியூஸா இருக்கு. ஸோ பக்கத்துல கொண்டு கூப்பிட்டு கேட்கறாங்க, என்னாச்சு அம்மாட்ட புனவாடை அடிக்குது அப்படின்னோடனே அந்த சமையல்காரன் சொல்றான், ஆமாய்யா நேற்று வந்து அந்த சமையலுக்கு எரிக்கக்கூடிய அந்த விறகு வந்து நான் வந்து சுடுகாட்டுல இருந்து தான் எடுத்துட்டு வந்து அந்த விறகை வச்சு எரிச்சேன். ஸோ அதன் மூலியமா வந்து சாப்பாட்டுல வந்து லைட்டா தான் வாடை வந்திருக்கு. ஸோ அதை வந்து கண்டுபிடிச்சிட்டான் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து சொல்றாரு. உடனே வந்து ராஜா வந்து மிரண்டு போயிடுறாரு. அதாவது ஒரு சாப்பாடுல இருக்க உப்பு உரப்பு கண்டுபிடிச்சா பரவாயில்ல, அந்த சாப்பாட்டை செய்யறதுக்கு அடுப்புல வச்ச ஒரு விறகு வந்து சுடுகாட்டுல இருக்கு. ஸோ அதன் மூலியமா அந்த சுடுகாட்டு வாடை வந்து அந்த சாப்பாட்டுல இருக்குன்ற அளவுக்கு ஒருத்தன் கண்டுபிடிக்கிறான்னா இவன் எவ்வளவு பெரிய டேலண்டா இருப்பான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கிளாப்ஸ் பண்றாரு. திரும்ப வந்து அடுத்த ஆளுக்கு போறாரு. அடுத்த ஆள் யாரு? அந்த வந்து பெண் சுகம் அறிகிறவன் இருக்காங்க. அவன்கிட்ட வந்து கேட்கிறாரு, என்னப்பா நைட் அந்த பொண்ணு கூட இருந்தியா, ஜாலியா இருந்தியா அப்படின்னு கேட்டானே, இல்ல அந்த பொண்ணு கூட நான் வந்து ஜாலியாவே இல்லை, அந்த பொண்ணு மேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாட்டு வாசனை அடிக்குது, ஒரு மாதிரி பால் வாசனை சாணி வாசனை அடிக்குது அப்படின்றான். அப்புறம் என்ன ஏதுன்னு அந்த பொண்ணை விசாரிச்சு பார்க்கும்போது அந்த பொண்ணு சொல்லுது, ஆமையா நான் வந்து ஒரு அனாதையா இருந்தேன், அனாதையா இருந்து ஒரு வயசுல இருந்து ஒரு 6 வயசு வரைக்கும் நான் வந்து மாட்டு கொட்டத்துல தான் அப்படி இப்படின்னு தான் வந்து வளர்ந்துட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து சொல்லுது. ஸோ இதை கண்டோடனே ராஜா இன்னுமே வந்து மறந்து வராப்புல. ஏன்னா இந்த பிள்ளைக்கு 20 வயசு ஆகும், இந்த பிள்ளை 6 வயசுல வந்து மாட்டுக்கொட்டையில இருந்து வேலை பார்த்துச்சு அப்படின்ற விஷயத்த அந்த ஸ்மெல்லு அந்த வாடையை வந்து இப்போ ஒருத்தன் 20 16 வருஷத்துக்கு அப்புறம் கண்டுபிடிச்சி ஒருத்தன் சொல்றான்னா இவன் எவ்வளவு பெரிய டேலண்டா இருப்பான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவனுக்குமே வந்து கிளாப்ஸ் பண்றாரு. இப்ப மூணாவதா ஒருத்தன் கிட்ட போய் கேட்கறாங்க, அந்த பெட்டு தூங்க வச்சாங்கல்ல, ஸோ அவன்கிட்ட. ஸோ அவன் என்னப்பா நல்லா தூங்குனியா அப்படின்னு, அட போங்க நான் வந்து தூங்கவே இல்லைங்க, நைட்லாம் முதுகெல்லாம் ஒரே குத்தலுங்க அப்படின்றான். என்னப்பா எவ்வளவு காய்ச்சான மெத்தைய வாங்கி போட்டு நீ வந்து முதுகெல்லாம் குத்துன்னு சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு. அட போங்கங்க முதுகெல்லாம் ஒரே குத்தலுங்க அப்படின்றான். என்னப்பா அப்படியே முதுகெல்லாம் குத்தல அப்படின்னு பார்த்தா அந்த பெட்டை தூக்கிட்டு ஒரே ஒரு முடி, இந்த தலை முடி இருக்கு, அந்த முடியை எடுத்து காட்டுறான். ஸோ அந்த முடி வந்து அவனை வந்து குத்துது அப்படின்னு எந்த அளவுக்கு நுட்பமா வந்து அவனுக்கு வந்து ஃபீல் ஆயிருக்கு பாருங்க. இதை பார்த்தோன்னா இன்னுமே ராஜா வந்து மறந்து போயிட்டாரு. எப்படி அவன் தூங்கிட்டு அந்த சின்ன அந்த முடி என்ன இருக்கும், மேல பட்டா கூட வந்து அந்த ஃபீல் ஆகாது, ஆனா அது வந்து பட்டுச்சு அவன் குத்துன்றன்னா அப்ப அவன் எந்த அளவுக்கு வந்து அப்ப வந்து இதை உணர்ந்திருப்பான், உண்மையிலேயே வந்து செமட்டாலாண்டி அப்படின்னு சொல்லிட்டு 3 பேத்துக்குமே வந்து கைதட்டிடுறான். இதை சொல்லி முடிச்சோடனே வந்து வேதாளம் வந்து கதையை நிப்பாட்டிடுச்சு. இப்ப வந்து வேதாளம் வந்து அதுக்கான கதையை வந்து சொல்லி முடிச்சிருச்சு. ஸோ இப்போ அது வந்து வேதாளம் வந்து விக்ரமாதித்தன் வந்து அந்த கொஸ்டினை வந்து கேட்குது. என்ன கொஸ்டின் கேட்குதுன்னா, இந்த 3 பேர்த்திலேயே யாரு ரொம்ப டேலண்டான ஆளு, 3 பேர்த்திலேயே யாரு வந்து ரொம்ப திறமையான ஆளு அப்படின்றத நீ சொல்லணும். அதாவது 3 பேர்த்துல யாருன்னு சொன்னா பத்தாது, எதனால அப்படின்ற விஷயமும் கரெக்டா சொல்லணும். ஏன்னா போன வாரம் நீ ஆன்சர் சொல்லும் போதே வந்து பாத்தீங்கன்னா அது இதுன்னு சொன்னீங்க, ஆனா ப்ராப்பரா இதுன்னு சொன்னா அதுக்கான அந்த விளக்கம் சொல்லணும், இதனாலதான் அப்படின்னு. அதே மாதிரிதான் இப்ப வேளாண் சொல்லுது, உண்மையிலே வந்து இந்த 3 பேர்த்துல அந்த சாப்பாட்டினுடைய சுவை அறிஞ்சவன் டேலண்டான ஆளா, இல்ல அந்த பெண் சுகம் அறிந்தவன் உண்மையிலேயே டேலண்டான ஆளா, இல்ல அந்த தூக்கத்தினுடைய அருமை அந்த அந்த இது அறிஞ்சவன் உண்மையிலேயே வந்து டேலண்டான ஆளா, இந்த 3 பேர்த்துல வந்து யாரு வந்து ரொம்ப டேலண்டான ஆளு அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி வந்து வேதாளம் வந்து விக்ரமாதித்தன் வந்து முன்வைக்குது. இப்ப நான் தான் வந்து வேதாளம், நீங்க தான் விக்ரமாதித்தன், உங்கள்கிட்ட நான் அந்த கொஸ்டினை முன் வச்சேன். முடிஞ்சா இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. ஏன் முடிஞ்சா சொல்றேன் அப்படின்னா, ஏன்னா அந்த கதையை படிக்கும் போது வந்து நான் ஆன்சரை பார்க்கல, ரொம்ப நேரமா வந்து யோசிச்சு கிட்டத்தட்ட ஒரு ஆன்சர் தான் கண்டுபிடிச்சேன், கரெக்டான ஆன்சர் வந்து கண்டுபிடிக்கல. ஸோ முடிஞ்சா நீங்களுமே வந்து கண்டுபிடிச்சு கரெக்டான ஆன்சரை வந்து சொல்லுங்க. இதற்கான பதில் கண்டிப்பா வந்து நான் அடுத்த எபிசோட சொல்லிடுவேன். அதுக்கு முன்னாடி நீங்களே வந்து கண்டுபிடிச்சிட்டு அடுத்த வாரத்துக்கான விக்ரமாதித்தன் யாரு அப்படின்றத வந்து நம்ம வந்து பார்த்துடலாம். உங்களுடைய பதில்களை கண்டிப்பா வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இல்லைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கீழே இருக்கு, என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்லேயே நீங்க வந்து சொல்லிடலாம். ஓகே, அடுத்த வாரம் இதே மாதிரியான இந்த கேள்விக்கான பதிலையும் இதுக்கு அடுத்த ஒரு புதிர் வினாவையும் வந்து நம்ம வந்து சந்திப்போம். கண்டிப்பா அதுக்கு நீ ஆன்சர் சொல்வீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம்.